மன்னர்கள் கட்டிய முருகர் கோவில் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு முஸ்லீம் கட்டிய முருகர் கோவில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதாங்க கௌசிக பாலசுப்ரமணிய கோவில், பாண்டிச்சேரியில் இருக்கு.
என் பேர் முகமது காதர். எங்கள் அப்பா தான் அந்த கோயிலை கட்டினார். எப்படி வந்ததுன்னா, எங்கள் அப்பா கனவுல முருகர் வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் கட்ட சொல்லி இருந்தனால அவர் இங்கே அந்த இடத்த சூஸ் பண்ணி கட்டினார். சின்ன வயசுலேருந்து அவர் முருகர்னா ரொம்ப இஷ்டம் அவருக்கு. 55 வருஷமாக இருக்குது. 70ல் கும்பாபிஷேகம் பண்ணார் முத முத 1970ல்.
70.
அதெல்லாம் தொடர்ந்து நடந்துருக்கு. இந்து முறைப்படி தான் முறையாக செஞ்சுன்னு வரோம். எந்த ஒரு இதுவும் யாரும் தப்பாக சொல்ல முடியாது. சிறப்பாகவே செய்வாங்கண்ணா எல்லா விஷயம். தைப்பூசத்துலேருந்து பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம், சஷ்டி நாளில் வந்து இப்போ 18 நாள் உற்சவம். அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். முருகர் வேர்க்கிற மாதிரி நம்ம கோயில்லையும் முருகருக்கு வேர்க்குது. வேல் வாங்கிட்டு தாயிட்டு வேல் வாங்கிட்ட அப்புறம் முருகருக்கு முத்து முத்தாக வேர்க்குது. அது பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க பாண்டிச்சேரியிலேருந்து. வேண்டுறதை நடக்கிறதுனால இங்கே நிறைய பேர் அவங்க வேண்டுறதை நிறைவேற்றுறாங்க. கூட்டம் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். கோயிலில் உள்ளே கூட வர முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
முருகரோட பேர் என்ன?
கௌசிக பாலசுப்ரமணியர்.